சுட்டி குழந்தைகளுக்கான குட்டி கதைகள். ஒரு காட்டில் நரி ஒன்று மிகவும் தாகத்துடன் நடந்து வந்து கொண்டிருந்தது. அப்போது ஒரு கொடியில் திராட்சை பழங்கள் கொத்து கொத்தாய் பழுத்திருந்ததை பார்த்தது. நம் தாகத்திற்கு ஏற்றது இந்த திராட்சை பழங்கள் என எண்ணியது. ஆனால் பழங்கள் சற்று உயரத்தில் நரிக்கு எட்டாத இடத்தில் இருந்தது. நரி சில அடிகள் பின்னுக்கு சென்று வேகமாக ஓடி வந்து குதித்து பழங்களை பறிக்க எண்ணியது. ஆனால் வெற்றி கிடைக்கவில்லை. அதுபோல சில முறை செய்தும் அதனால் பழங்களை பறிக்க முடியவில்லை. தன்னால் எட்ட முடியாத, தனக்கு கிடைக்காத அந்த திராட்சை பழங்கள் புளிக்கும் என தனக்குத்தானே ஆறுதல் கூறிக்கொண்டு அவ்விடத்தை விட்டு நகர்ந்தது. நமக்கு கிடைக்காத பொருள் ஒன்றின் மீது தவறு கண்டுபிடிக்கும் குணம் கூடாது. மேலும் நரி தன் மூளையை உபயோகித்து வேறு வழிகளிலும் முயன்றிருந்தால் பழம் அதற்கு கிடைத்திருக்கும். நீதி: கிடைக்காவிட்டால் குறை கூறுவது சிலருக்கு வழக்கம். Thanks for வாட்சிங்.